நாவல்தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் பனிரெண்டு. ஊடகம் சுமாவை தூக்கி கொண்டாடியது. எழுதாத பத்திரிகைகளும் இல்லை, பேட்டி எடுக்காத தொலைக்காட்சி நிறுவனங்களும் இல்லை. சுமா வீட்டுக்கு வந்தாள். ஜானியின் ஃபோன் வந்தது. அப்பா உன்னை பார்க்க துடிக்கிறார். எப்ப நேரம் ஒதுக்குவே? இன்னைக்கு நான் ஃப்ரீ தான் ஜானி, எங்கே வரட்டும்? அவர்கள் வழக்கமாக சந்திக்கும் ஒரு உணவகத்தை ஜானி சொல்ல சுமா சம்மதித்து உடனே புறப்பட்டாள். அம்மாவிடம் அதை சொல்ல, சரி நல்லபடியாக பேசிட்டு வா, உன் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும். நீ அருந்ததிக்கு செஞ்ச உதவியால் அவளுக்கு உன் மேலே உள்ள பகை குறைஞ்சிருக்கும். எனக்கு அது போதும். அவளை விற்று உயிரை காப்பாற்றி அப்புறமா ஜெயிலில் தள்ளுறது நியாயம் இல்லை. பிள்ளைக்கு வச்சு சாகடிக்கிறது முறையில்லை. அம்மா, இதில் நீ தலையிடாதை. உயிரை காப்பாற்றின காரணமாக செஞ்ச குற்றங்கள் இல்லைன்னு ஆயிடுமா? நான் புறப்படுறேன், ஜானி காத்திருப்பார். சும்மா அந்த உணவகம் போய் சேர ஜானி அப்பாவுடன் வந்துவிட்டான். அவர் அழகாக கம்பீரமாக இருந்தார். ஐயம் மகேந்திரன்மா. கை நீட்ட சுமாவும் கை கொடுத்தாள். உள்ளே போய் உட்கார்ந்தார்கள். ஏற்கனவே மீடியால உன்னை ரசிச்சிருக்கேன். இந்த அருந்ததி கேஸ் வந்த பிறகு உன்னை கூர்ந்து கவனிக்க தொடங்கிட்டேன். சமூக விரோதிகளை குற்றவாளிகளை வெளியில கொண்டு வர அருந்ததி அந்த குற்றவாளிகளை விட மோசமான கிரிமினல். அவளை தைரியமாக எதிர்த்து அவ முகத்திரையை கிழிச்சு ஆதாரங்களோட நிரூபிச்ச லாக்கப்பில் தூக்கி வச்சியே, நீ சாதாரண பெண் இல்லைம்மா. ஜானி காதலிக்கிறது உன்னைதான்னு சொன்னப்ப நான் முதல்ல நம்பவே இல்லையம்மா. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நீ மருமகளாக வந்தா எங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் யாருமே இருக்க முடியாதம்மா. அதிலும் இப்போ சாக கிடந்த அருந்ததி எழுப்பி உட்கார வச்சிருக்கியே, நான் என்ன சொல்கிறது? நான் உன்னை விட வயசில் சின்னவன்னா இருந்தா கூட உன் காலில் விழுந்திருப்பேன். ஐயோ அங்கிள், என்ன பேசுறீங்க நீங்கள்? இல்லைம்மா, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற பேச்சில்லை இது. அத்தனையும் உண்மை சுமா. அங்கிள், அந்த நேரத்தில் எது நியாயம்னு என் மனசில் படுதோ அதை நான் செய்கிறேன். ஜானியோட அம்மாவுக்கு முதல்ல ஒரு பயம் இருந்தது. வம்பு வழக்குன்னு இருக்கிற ஒரு பெண் நமக்கு வேணுமான்னு கேட்டா. ஆனால் அருந்ததி உயிரை நீ காப்பாற்றின காரணமாக உன் மனிதாபிமானம் பார்த்து அவளும் தன் எதிர்ப்பை கைவிட்டாச்சு. அதனால் உங்கள் அம்மா சம்மதிச்சா நாங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறோம் சுமா. அம்மா இதை ஏற்றுக்க தயாராக இருக்காங்க அங்கிள். வீட்டிலிருந்து சுமா புறப்படும் போதே சத்யா தெருமுனையில் தன் ஆளை நிறுத்தி தகவல் தர சொன்னான். அந்த நபர் சுமாவை பின்தொடர்ந்து வந்து உணவக வாசலில் மறைந்து நின்று சத்யாவுக்கு தகவல் தந்தான். சத்யா வந்து விட்டான். சுமா, ஜானி, மகேந்திரன் வெளியே வர மறைந்து நின்று அவர்களை படம் எடுத்தான். ஜானி ஏறிய கார் நம்பர், நிறம் போன்றவற்றை குறித்து கொண்டான். போலீஸ் அதிகாரி ஆஸ்பத்திரியிலிருந்து அவனை இழுத்து போக அவர் காலில் விழுந்து, எங்கக்கா உங்களுக்கு எத்தனை உதவி செஞ்சிருக்காங்க, உங்கள் ஊழல்களை நான் சொல்லட்டுமா?
அந்த நபர் மிரள, என்னை விட்டுருங்க சுமா சங்கதியில நான் இனி தலையிட மாட்டேன். அவர் விட்டுவிட்டார். சத்யா தன் வேலையை காட்டத் தொடங்கிவிட்டான். தன் ஆட்களுக்கு கார் நம்பர் போட்டோவை அனுப்பி முழு தகவலும் நாளை காலை என் கையில் கிடைக்கணும் என்றான். அடுத்த கட்ட யுத்தத்தை ஆரம்பித்து விட்டான். ஜானி அம்மா ருக்குவிடம் அவர் விவரங்களை பேசி அந்த வெள்ளிக்கிழமை சுமாவை பார்க்க நாள் குறித்து அதை சுமாவின் அம்மா நாராயணியிடம் பேசி ஒப்புதல் வாங்கி ஏற்பாடுகளை கவனிக்கத் தொடங்க கல்யாணம் முடிவாகும் வரை இந்த செய்தி வெளியே வரக்கூடாது என கவனமாக இருந்தார்கள். சத்யாவுக்கு மறுநாள் காலை ஜானி குடும்பத்தின் முழு தகவலும் உளவாளிகள் மூலம் வந்துவிட்டது. அதே வெள்ளிக்கிழமை நாளில் அந்த இரண்டு வழக்குகளும் கோர்ட்டுக்கு வருவதாக இருந்தது. அருந்ததி ஆஜராக வாய்ப்பில்லை. உடல்நிலை சீராகவில்லை. அருந்ததி அக்யூஸ்ட். முதல் நாள் இரவு ஏழு மணிக்கு சங்கரலிங்கம் ஃபோன். அருந்ததி எடுத்தாள். அருந்ததி, நான் சங்கரலிங்கம் பேசுகிறேன். நாளைக்கு ரெண்டு கேஸும் கோர்ட்டுக்கு வருது. நீ ஆளை நியமிக்கலை. டைம் இருக்கு, ஏதாவது செய். அவங்களுக்கு நாளை தீர்ப்பு வழங்கிட்டா அவங்க என்னை காட்டித்தர வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு வழக்கிலையும் ஆறு பேரை தூண்டி விட்டது நான். அவங்களை வெளியில விட தான் உனக்கு முப்பது கோடி. முதல் கட்ட விசாரணை உன்மேல முடிஞ்சா உன் வங்கி கணக்குகளை முடக்கிடுவாங்க. எனக்கு பணமும் திரும்பி வராது. எதுவுமே நடக்கலைன்னா சனிக்கிழமை உனக்கு விடியாது. நொந்து போனாள் அருந்ததி. ஏற்கனவே சுமா சகலத்தையும் உடைத்து விட்டாள். எல்லா லாயரும் இந்த வழக்கில் ஆஜராக மாட்டார்கள். குற்றவாளிகளுக்கு தண்டனை நிச்சயம். சங்கரலிங்கம், உங்க முப்பது கோடியை நான் உடனே திருப்பி கொடுத்துட்றேன். சங்கரலிங்கம் பதறிவிட்டார். வேண்டாம், இப்ப செய்யாதே. நீ இப்ப அக்யூஸ்ட். உன் கணக்கிலிருந்து அத்தனை பெரிய தொகை எனக்கு வந்தா அடுத்த நொடியே எனக்கு அரெஸ்ட் வாரண்ட் வரும். நான் மாட்டிக்கிட்டேன். உன்னை உயிரோட விட மாட்டேன். பணம் நஷ்டப்பட்டாலும் இதிலிருந்து நான் கலட்டிக்கிறேன். ஆனா என்னைக்கோ இருந்தாலும் உன் சாவு என் கையால தாண்டி. இந்த அளவுக்கு மேற்படி வழக்குகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தவளே சுமாதான். சங்கரலிங்கத்தின் பிரச்சனை நாளைக்கு சுமாவுக்கு சொல்லலாமா? ஆனால் மறுநாள் காலை அருந்ததியோ எதிர்பாராத அந்த தகவல் வந்தது.